இயக்குனர் எஸ் பி சுப்புராமன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் அஞ்சாமை. இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் மற்றும் டாக்டர் எம் திருநாவுக்கரசு தயாரித்திருக்காங்க. படத்துல விதார்த், வாணி போஜன், ரகுமான், கார்த்திக் மோகன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அஞ்சாமை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அஞ்சாமை படத்தில் நான் ஒரு முக்கியமான கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். So this is my first time இந்த மாதிரி நின்று பேசுகிறது. என்ன பேசுகிறதுன்னு சரியாக தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது. I want thank எங்கள் தயாரிப்பாளர் மாண்புமிகு டாக்டர் திருநாவுக்கரசு சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much sir for this opportunity. And Subram sir, அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி என்னை முழுசாக நம்பினார். நான் இந்த கேரக்டர் நான் க பண்ணுவேன், கரெக்டாக பண்ணிடுவேன் அப்படின்னு என் மேலே ஃபுல்லாக நம்பிக்கை வச்சார். அந்த நம்பிக்கைக்காக சார் இந்த இடத்துல மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய இடத்துல போய் thanks சொன்னாலும் அது ஈடாகாது. Thank you so much sir, always grateful to you sir, thank you. And Vidharth sir, sir thank you so much sir. எனக்கு ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஆன் ஃப்ரேம்லும் சரி, ஆஃப் ஃப்ரேம்லும் சரி, செட்லேயும் நிறைய கைட் பண்ணியிருக்காரு sir. Really thank you so much sir. And Vani அக்கா, வாணி அக்கா ரொம்ப ஸ்வீட்க்கா, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க, தேங்க்யூக்கா. அண்ட் ரஹ்மான் சார், ரஹ்மான் சாரை பற்றி பேசுகிறதுக்கு வந்து எனக்கு வயசு பத்தாது. Because அவருடைய என்னோடய வயசை தாண்டினது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ். சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது sir. Thank you so much sir. நீங்கள் பண்ண அட்வைஸ் எல்லாமே மனசில் இருக்குது, கண்டிப்பாக நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். அண்டு என் படத்தோட music director darling sir, thank you thank you so much sir, Raghavan sir. And படத்தோட editor Ram Sudarshan sir, thank you sir. And D O P Karthi அண்ணா, இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கார். நான் thank you so மச்ண்ணா. Plus co directors Ramesh sir, அரசண்ணா, from டே ஒன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பிக்கஸ்ட் சப்போர்ட்டிங் பில்லராக இருக்காங்க. ரொம்ப ஒரு பேக் போனாக இருக்காங்க. Thank you so much sir. And Kumar அண்ணா, குமார் அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இன்றைக்கி வரைக்கும் அவருமே எனக்கு ஒரு பேக் போனாக நிற்கிறாரு. அண்டு நான் இவ்வளோ பெரிய படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன் அப்படின்றது எனக்கு இப்போ வரைக்குமே ஒரு கனவு மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி நான் ஒரு ட்ரீமாக பார்த்துட்டு இருக்கிற விஷயம் வந்து ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸில் ப்ரெசென்ட் ஆகுறது எனக்கு இன்னமும் அது பயங்கரமான ஒரு ட்ரீம் மாதிரி தான் இருக்குது sir. Sir Prabhu sir, thank you so much sir, sir always grateful. உண்மையிலேயே அது நான் கனவை தாண்டின ஒரு விஷயந்தான். Because நான் ட்ரீம் வாரியர்ஸ்ன்றது வந்து ரொம்ப பெரிய இடத்துல வச்சு தான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் நம்ம இவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ணிவிடுவோமான்னு தெரில. என்னோடய ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் லான்ச்லேயே அவங்க ப்ரொடக்ஷனில் லான்ச் ஆகிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்டு எங்கள் அஞ்சாமை படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. க்ரூ எல்லாருமே என்னை ஒரு என்னை ஒரு அவங்க தான் தான் புள்ள மாதிரி தான் எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
அண்டு ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது என்னோட பிகினிங் ஸ்டேஜ், எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு அஞ்சாமை படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் போய் பார்த்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you.